வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு பணத்தை கனவில் கண்டால் என்ன பலன். அதாவது நீங்கள் பணத்தை எண்ணுவது போல் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா அன்றைய தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணப்பிரச்சனை அதிகமாக இருக்கும், பண நெருக்கடிகள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பணம் கட்டுக்கட்டாக இருக்கிற மாதிரிக்க நீங்கள் கனவு காங்குறீங்க அப்படின்னா செலவு அன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பணம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க, ஒருத்தர் வந்து பணத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அன்னைக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் கடன் மற்றவங்ககிட்ட வாங்குறீங்க அப்படின்னா அன்றைக்கு பணப்பிரச்சனை ஏற்படும். பணத்தை வந்து கிழித்து போடுற மாதிரி கனவு கண்டாலும் சரி, அதே போல் தீயில எரியிற மாதிரி கனவு கண்டாலும் சரி, அன்றைய தினத்தில் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும், உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் பணம் வந்து திருட்டு போகிற மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா அன்றைய தினம் கொஞ்சம் சிறப்பில்லை, முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், பிரச்சனை ஏற்படும். இதே வந்து பணம் வந்து ஒரு துளைந்து போவது மாதிரிக்கே கனவு கண்டீங்கன்னா பண வரவு நல்லா இருக்கும். அதே போல் சில்லறை காசை நிறையா கனவு கொட்டி கிடக்கிற மாதிரிக்கே கனவு காண்கிறீங்க அப்படின்னா அது சிறப்பில்லாத ஒரு கனவு. அதே போல் லாட்ரியில் பணம் குழுவுற மாதிரிக்கே ஒரு கனவு கண்டீங்கன்னா அதுவும் சிறப்பில்லாத கனவு. வங்கியில் போய் நீங்கள் வந்து பணத்தை போடுற மாதிரிக்கே நீங்கள் ஒரு கனவு காங்குறீங்க அப்படின்னா அதுவும் சிறப்பில்லாத கனவு. அதே போல் மற்றவங்கக்கிட்ட வந்து நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரிக்கே நீங்கள் கனவு கண்டீங்க, உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறாங்க மற்றவங்க நிறையா அப்படின்னா நல்லா இருக்கும், உங்களுக்கு வந்து தனவரவு பண வரவுலாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் கொடுக்குற மாதிரிக்கே கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்றைய தினத்தில் பிரச்சனை ஏற்படும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். நன்றி, வாழ்க வளமுடன்.